ஸோ நிலராசிகள்
மேம், ஆக்சுவலி ரெண்டு கார்டுமே வந்து ஏதோ ஒரு கர்வ்ல போய் நிற்குது மேம்.
ஸோ இது என்னென்னா, நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போயிடணும், தியாகம் உணர்வோடு இருக்கணும். இவ்வளோதான் விஷயம். இந்த தியாகம்ன்றது அந்த ரெண்டு கர்வ் அதுதான். இந்த தியாகம் பண்ணும்போது என்ன ஆகும், ஒரு விஷயத்தை இழந்துருவோம், அதுக்கு ஈக்குவலாக பிரபஞ்சம் ஒரு புதிய விஷயத்தை கொடுக்கும். ஸோ அப்போ அந்த எண்டிங்ஸ், நியூ பிகினிங்ஸ் இவங்களுக்கு இந்த வருடம் இருக்கிறதுனால சில விஷயம் இவங்களுக்கு இல்லைன்ற ஒரு பொருளோ ஒரு நபரோ ஒரு ஏதோ ஒன்றோ அது வந்து தியாகம் பண்ணிடுறது நல்லது. ஸோ அவசரப்படாமல் இருந்தால் மன நிம்மதியோடு இருக்கலாம். அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய காரியங்கள் அது அவங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்டை கொடுக்கும். ஸோ இதனால் மன நிம்மதி வந்து குலையும். அப்போது வந்து இதெல்லாம் இவங்க விட்டு கொடுத்து வரணும், வெளியேறணும்னு இருக்கோ அதை தியாகம் பண்ணிட்டு வர்றது நல்லது.
மேம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிலராசிகள் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் மேம்?
ஸோ நிலராசிகள் எது இதுலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா சொல்லக்கூடாது, பட் இன் இன் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் அது நிறையா